வணக்கம் நண்பர்களே, தமிழக ரயில்வே நிலையத்தில் வந்து டிக்கெட் புக்கிங் வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டிக்கெட் புக்கிங் கொடுக்கும் வேலை வந்து தகுதி பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Friends, இந்த வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டே ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் கேட்டகரி என்ன, லொக்கேஷன் எங்கே இருக்குது, ஜாபோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு எஜுகேஷன் என்ன தேவை, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, ஏஜ் லிமிட் என்ன, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க தெரியுமா? அந்த போஸ்ட் அட்ரஸ் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து அந்த அட்ரஸ் தான் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல கிளிக்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணுறதோ அல்லது ஏதாச்சும் வெப்சைட்குள்ளே போச்சுன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அங்கே கூட்டு போயிடுவாங்களே. அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து போய்க்காங்க. இப்போ வந்து நான் அதை கிளிக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிட்டு இருக்கு. அந்த லிங்க் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு வந்துடும். இங்கேயும் இவங்க ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். அவங்க என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறத சில டாக்குமெண்ட்லாம் டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி எடுத்து நீங்கள் அவங்க கேட்கக்கூடிய அந்த அட்ரஸ் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணுங்கள், உங்களுக்கு புரியும். ஓகேன்பா, வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காம நம்ம மெசேஜ் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேன்பா, பாய்.